மகாபெரியவாச்சரண். தியானம் என்று சொன்ன உடனேயே நம்மில் பல பேருக்கு கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்வது, சிறிது நேரம் கண்களை திறந்து வைத்துக்கொண்டு எதையாவது ஒரு பொருளை பார்ப்பது என்று நாம் ஏதாவது செய்யும் பொழுது அந்த மனமானது ஒருமுகப்படாமலேயே இருக்கின்றது. இதற்கான காரணத்தை நாம் ஆராயும் பொழுது என்ன நமக்கு தோணும் அப்படின்னா, இன்னும் நமக்கு மனது பக்குவப்படவில்லை, இன்னும் மனமானது இன்னும் அலைந்து கொண்டுதான் இருக்கிறது, நமக்கு இன்னும் எல்லா விஷயங்களிலும் பற்றி இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு புலப்படும். சரி, எளிதாக செய்யக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குமே, அப்ப இதற்கும் ஒரு தீர்வு இருக்கும் தானே. அப்படித்தான் நமக்கு முன்னோர்கள் சொல்லி தந்தது. காலையில் மாலையில் இந்த பூஜை அறையில் நாம் விளக்கேற்றுகிறோம் இல்லையா? அந்த விளக்கு ஏற்றிய உடனேயே அந்த தீப ஒளி நமக்கு தெரிகிறதே. அந்த தீப ஒளியை நாம் அசாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அந்த தீப ஒளியை நாம் கண் இமைக்காமல் ஒரு பதினைந்து நிமிடம் பார்த்து வந்தால் அதில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய மனமானது அடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தீபத்திற்கு அப்படி ஒரு சக்தி உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த எளிதான வழியை நாம் பின்பற்றி நம்முடைய மனதை ஓர் அடக்கி கொண்டு வர முடியும் இல்லையா? தினமும் நாம் எப்படி இருந்தாலும் நம் பூஜை அறையில் தீபம் ஏற்றுகிறோம். இன்னும் ஒரு பதினைந்து நிமிடம் செலவழித்தால் போதும், நமது மனத்தை அடக்க எளிதான வழியை நாம் கண்டுபிடித்து விட்டோம். அதை நாம் பின்பற்ற முயற்சி செய்யலாம் இல்லையா? எத்தனையோ வழிகள் மிகவும் கடினமானதாக இருக்கும். அவற்றையெல்லாம் நம்மால் பின்பற்றவும் முடிவதில்லை, செய்வதற்கு நமமும் நேரமும் கிடைப்பதில்லை. ஆனால் ஒவ்வொருவரும் தினமும் தீபத்தை ஏற்றுவதை தவறாமல் செய்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிமிடத்தில் ஒரு பதினைந்து நிமிடத்தை ஒதுக்கி எதையும் மனதில் நினைக்காமல் செய்ய வேண்டும் என்று சொல்கிறோம். ஆனால் மனமானது எதையாவது நினைத்துவிடும். அதையெல்லாம் நாம் மனத்தில் கொள்ளாமல் தீபத்தில் அது வரக்கூடிய அந்த தீப ஒளியை மட்டும் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டே இருப்போம். நீங்களே அதிசயப்படுவீர்கள். நாளாக நாளாக நமது மனமானது கட்டுக்குள் வந்துவிடும். இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, மனமானது கட்டுக்குள் வந்த உடனேயே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு நமக்கு கண் முன்னாலே தெரியும். இந்த பிரச்சனைகளுக்கு எப்பொழுது நமக்கு தீர்வு தெரியாது என்றால், மனமானது எப்பொழுதும் எதையாவது இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா என்று யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு எது சரி என்று புலப்படாது இல்லையா? இப்பொழுது மனத்திற்கு அனைத்தும் புலப்பட ஆரம்பிக்கும். பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் நம் கண்முன்னே வந்து நிற்கும். இதுபோல் இருக்கக்கூடிய இந்த தீப ஒளியை நாம் தினமும் ஒரு பதினைந்து நிமிடம் நேரம் ஒதுக்கி அதை உற்று நோக்கி கண்ணிமைக்காமல் பார்த்து இந்த மனத்தை ஒருமுகப்படுத்துவோம். மகாபெரியவா சரணம்.